Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், இன்னும் அடுத்த மாதம் மேட்சஸ்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது. நூற்றி முப்பத்தாறு match, you know very well. Yes, நிறைய விஷயங்கள் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு தேவையான உங்கள் ஆதரவு தான். ரைட், கொடுத்து தான் இருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, ரிலேட்டிவ், பக்கத்து வீடு, எதிர் வீடு. இப்போ படம் பார்க்க போவீங்க கோட்டு, அப்போது அங்கே ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொல்லி ஷேர் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது. ரைட், இப்போ என்ன பேச போகிற அதை சொல்லு. உன்னோட புராணத்தை விடுங்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, டிஃபெண்டரை பற்றி பேசலாம். ஆமாம், டாப் ஃபைவ் டிஃபெண்டர்ஸ் என்னை பொறுத்தவரை இந்த டா இவங்க தான் டாப் ஃபைவ்ல வருவாங்க. இப்போ போன வாரம் ஒன்று போட்டேன் டாப் ஃபைவ் ரைடர்ஸ்ன்னு. ஸோ அதுக்கும் நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன் இருந்தது. ஒப்பீனியன் இருக்கணும், எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா? அஞ்சு விரல் எப்படி டிஃப்ரெண்ட் இருக்கோ அது மாதிரி அஞ்சு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்கும். ஸோ உங்களோட ஒப்பீனியனும் கொடுங்க, எல்லா ஒப்பீனியனுக்கும் பதில் சொல்கிறோம் அப்படின்னா எல்லா கமெண்ட்டும் படிக்கிறோம்னு அர்த்தம். Right, opinion differs, it matters. Social media அதுக்கு தானே, சேர்ந்தே பயணிப்போம். உங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்குது, யங்ஸ்டர்ஸ் நீங்களாம், உங்களுக்கு நானும் நிறைய கற்றுக்கிறேன். ரைட், இப்போ நான் அஞ்சு பேர் சொல்ல போகிறேன். அண்ட் அதில் சில பேருக்கு பிடிக்காது. இது இவர் ஏன் வந்தார், அவர் ஏன் வந்தார், அவர் யார் தெரியுமா, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஒரு ஹெல்த்தி டிபேட்டாகவே இருக்கட்டுமே. Let us discuss. Right, defenders win tournament. இது என்ன புதுசும்பீங்க? எப்போதும் நான் சொல்கிறதே தான். Bowlers win tournament. கிரிக்கெட்டில் எப்படி bowlers win tournament? நீங்கள் ஜோ ரூட்டு, விராட் கோலி எல்லாம் அவுட் பண்ணலன்னா டூ ஹண்ட்ரட் அடிச்சிடுவாங்க டெஸ்ட்டில். ஸோ bowler தான் வின் டோர்னமெண்ட். அதே மாதிரி தான் டிஃபெண்டரும். எதிர வர நீங்கள் பவன் ஷெராவத், பர்தீப் நர்வால் ஆகட்டும், மணிந்தர் சிங், பெரிய பெரிய பிளேயர் வரவங்க நீங்கள் அவுட் பண்ணலன்னு வச்சுக்கோ, அர்ஜுன் ஜெய்ஸ்வால்லாம், ஸ்கோர் நவீன் எக்ஸ்பிரஸ், அஜு மாலிக் ஸ்கோர் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியம் டிஃபென்ஸ். ஸோ என்னோட அஞ்சு டிஃபென்ஸை நான் சொல்கிறேன். You give me your opinion also. இது யார் எனக்கு இவரை பிடிக்கும் அவரை பிடிக்கலாம் இல்லை, சில ஸ்டாட்ஸு, சில சுச்சுவேஷன், என்ன மாதிரி சுச்சுவேஷனில் இருக்காங்க, யார் have a point to prove, so அந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்தையும் அலசி ஆராய்ச்சி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரைட், அண்ட் நிறைய பேர் மைண்டில் வந்துட்டு போனாங்க, உங்களுக்கும் வந்துட்டு போவாங்க. பட் அதில் இருக்கிற பெஸ்ட் ஃபைவ் நான் சொல்கிறேன். இதில் முகமது ரெசா சியான்னு நான் கொண்டு வரல. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு நீங்கள் அதான் குறை சொல்லுவீங்க, ஏன் சார் அவர் இல்லை லிஸ்ட்லன்னு. அவர் ஆல்ரவுண்டரில் வருவார், அவர் நவுத்திருங்க ஆல்ரவுண்டரில். ஓகே, பாக்கி அஞ்சு பேர் யாருன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அண்ட் ஃபார்மோஸ்ட் நான் வந்து சுனில்குமாரை வைப்பேன். ஆமாம், அஞ்சில் இவர் கண்டிப்பாக ஒன்று, நம்பர் ஒன்னோ நம்பர் ஃபைவோ. சுனில்குமார் வந்து ஒரு கோடி அஞ்சில் பதினஞ்சு லட்சத்துக்கு you Mumba எடுத்தாங்க. எதுக்கு சார் இவர், எதுக்கு சார் இப்போ திடீர்னு அப்படின்னுவீங்க நீங்கள். காரணம் இருக்குது. இவர் எப்படி டாப்பில் வருவாருன்னா, has a point to prove. ஜெய்ப்பூரில் இருந்தார், வின்னிங் கேப்டனு, கண்டினியூஸாக நடக்கும்போது நான் அவரை மட்டும் நீங்கள் நவுத்தி விட்டீங்கன்னா பாக்கி வச்சுருக்கீங்க. So Sunilkumar want to show, நானும் காட்டுறேன் பாரு நான் எவ்வளோ பெரிய player. Of course is a very good player. இந்தியாக்கெல்லாம் captaincy பண்ணியிருக்காரு, பவன் கூடலாம் விளையாண்டவர். And very well soft spoken. ஆமாம், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் பேசுவார் பாருங்க, அப்பா கேட்டுகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு அருமையாக பேசக்கூடியவர். மேன் மேனேஜ்மெண்ட் நல்லா பண்ணுவார். மேபி கேப்டனை கூட ஆகலாம், பார்க்கலாம். சுனில்குமார் என்னோட யூ மும்பா ஒரு கோடி ஒன் குரோர் ப்ளஸுக்கு போனவர். ரைட், அப்புறம் யார்? கிஷன் துல். எஸ், போன சீசன் நல்லா தானே பெர்ஃபார்ம் பண்ணார், எழுபத்தெட்டு பாயிண்ட் எடுத்தாருங்க பாட்னா பைரேட்ஸுக்கு. எதுக்கு அவர் ரிலீஸ் பண்ணாங்கன்னு தெரியல. எழுபது லட்சத்துக்கு கிஷன் தூள் வந்து தெலுங்கு டைட்டன்ஸுக்கு போயிட்டார். இப்போ கிஷன் தூள் அங்கே என்ன பெரிய அட்வான்டேஜ், கூட யார் இருக்கா, யார் ரொம்ப ஹை பிளேயர் பவன் ஷெராவத் இருக்கார். அவர் வர ப்ராக்டிஸ் பண்ணும்போது அவரை ஒரு நாலஞ்சு வாட்டி அவுட் பண்ணாலே போதும், யாரை வேணா அவுட் பண்ணிடலாம் அவர் மேட்டில், மேட்சஸில் சொல்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு டாட்ஜிங் கெப்பாசிட்டி, ஃப்ளைங் கெப்பாசிட்டி உள்ள பவன் ஷெராவத் கூட அவர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பார் இப்போ. ஸோ அது ஒரு பெரிய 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 ப்ளஸ்ஸு கிஷன் தூலுக்கு. ஸோ அதனால் டாப்பில் கண்டிப்பாக கிஷன் தூல் வராரு. அப்புறம் மூணாவது யாருப்பா? அஃப்கோர்ஸ் சாகர். நம்ம சாகர் எப்படி மறக்க முடியும்? சாகர் போன சீசன் இவ்வளோக்கு பதினெட்டு மேட்ச் தான் விளையாண்டார், அறுபத்தாறு பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சுது. அவர் மட்டும் இருபத்தி ரெண்டு மேட்ச் விளையாடி நிறைய சான்சஸ் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இன்னும் நிறைய பர்ஃபார்ம் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா எடுத்தோடனே தமிழ் தலைவாஸ் நீ நாலு வைஸ் கேப்டனு, நாலு கேப்டனு, மூணு கோச்சு, அது இதுன்னு சொல்லி போட்டு குழப்பி பண்ணி குழப்பி தள்ளிட்டாங்க போன சீசன். அதனால் அதை அழிச்சிருவான். PKL நைனை பற்றியே பேசுவோம். PKL நைன்லேயே ஒரு பவன் ஷெராவத் இன்ஜுரி ஆனதுக்கப்புறம் இவர் தான் தூக்கி நிறுத்தினார் team, leading the side also. So is so good. அதுலேயும் பதினேழு மேட்ச் விளையாடும் போது இன்ஜுரி கொஞ்சம் இன்ஜுரி கொஞ்சம் பார்த்துக்கணும். ஒரு அப்பப்போ இன்ஜுரி ஆயிடுறாரு. போன சீசன் பதினெட்டு தான் விளையாடுற மேட்சஸ், அதுலேயே அறுபத்தாறு பாயிண்ட். ஒரு வாட்டி சேனைக்கு அடுத்தது இவர் வந்தார் செகண்டு, ஒரு ரெண்டு மூணு சீசன் முன்னாடி நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை, உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள். முகமது ரஜா சியானே ஃபர்ஸ்ட் இவர் செகண்ட் இருந்தார் டோட்டல்லே, அந்த எந்த சீசன் ஞாபகம் இல்லை. ஸோ சாகர் ஆயிடுச்சு, ரைட். அப்புறம் யாருப்பா? யோகேஷ் ஐயா. யாருப்பா இவர் அப்படிம்பீங்க, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம். ரைட்டு கார்னர் டபங் டெல்லி. ஆமாம், டபங் டெல்லிக்கு வந்து இப்போ இவருக்கும் அதே ஃபார்முலா தான். எந்த ஃபார்முலா? கிஷன் தூல் எப்படி பவன் ஷெராவத்து கூட ப்ராக்டிஸ் பண்ணுறாரோ, இந்த யோகேஷ் வந்து நவீன் எக்ஸ்பிரஸ், ஆஷு மாலிக் இவங்களெல்லாம் அவுட் பண்ணிட்டு இருப்பார் இப்போ ப்ராக்டிஸில். ஸோ அதனால் நான் நிறையா டாக்டிக்ஸு, போனஸ் பாயிண்ட் எடுக்கும்போது எப்படி பிடிக்கணும், தை ஹோல்டு, அந்த ஹோல்டு எல்லாத்துலேயும் சாம்பியன். ரைட் கார்னர் டபங் டெல்லிக்கு போன சீசன் எழுபத்தி நாலு பாயிண்ட் எடுத்தாருங்க. ஆமாம், அஞ்சு ஐஃபை வேறு எடுத்தார் இவர். கிஷன் தூல் சொல்ல மாதிரி தானே, போன சீசன் எழுபத்தெட்டு பாயிண்ட் எடுத்தார் பார்ட்னர், ஆறு ஐஃபை. ஆமாம், அதே மாதிரி சாகர் பார்த்தீங்கன்னா அவரும் அவர் ஆறு ஐஃபை எடுத்தார் போன சீசன். It's not easy. ஐஃபைனா தெரியல, more than five points per match. Right, மூணு ஆச்சா. அப்புறம் யாருப்பா? அண்ட் நம்ம சாஹில் குலியா தான். Sahil Gulia is also very good. Vice captain அவரை போட்டாங்க, திடீர்னு கேப்டன் ஆகிட்டார் நடுவுலையே. ஆனால் பத்து நிமிஷம் இதை சாகர் உள்ளே வந்தார். ஸோ அதே குளறுபடி தான், அதே டெய்லர், அதே வாடகை, அதே மாதிரி தான். சாகருக்கு என்ன சொன்னோன்னா அது அப்படியே இங்கேயும் அப்ளிகபிள் ஆகும். பட் சாஹில் குலியா கண்டிப்பாக you know best Defender ஜோடினா என்ன கேட்டால் சாகர் அண்ட் சாஹில் குலியா தான். ரெண்டு சைடு கார்னரை சொல்லலாம், ரைட் அண்ட் லெஃப்ட் கார்னர். அதனால் Sahil Gulia is my one of the top five. Sixty nine point எடுத்தார் போன சீசன், இருபத்தி ரெண்டு. அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் விளையாண்டது தான், போயிட்டு வா போயிட்டு வா தம்பி வா திரும்பி வா உட்கார என்ன பண்ணுற அது மாதிரி பண்ணதுனால தான் அவரும் ஆறு ஐஃபை எடுத்தார். ஸோ இது இல்லாமல் நிறைய பேர் மைண்டில் வந்துட்டு போனாங்க. அஃப்கோர்ஸ் பர்வேஸ் பன்ஸ்வால் ஆகட்டும், சுர்ஜித் சிங், சுபம் ஷிண்டே, அவர் பாட்னா பைரேட்ஸ் எடுத்திருக்காங்க எழுபது லட்சத்துக்கு. ஃபசல் அட்ராச்சாரி மறந்துட்டு இருந்தார். பட் அவரும் அந்த ஃபார்ம்லாம் அவுட் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. Is not இன்னும் அவ்வளோ அட்ராக்டிவான பாயிண்ட்ஸ் எடுக்க முடியறதில்ல. Yes, he was Sultan once upon a time, but not anymore. ஏன்னா ஐம்பது லட்சத்துக்கு தான் பெங்கால் வாரியராக அவர் எடுத்தாங்க. அவர் மவுஸே எவ்வளோ குறைஞ்சிச்சு பாருங்க, ஐம்பது லட்சம் ஆயிடுச்சு, கோடியிலேருந்து கீழே வந்துடுச்சு. அது எல்லாத்தோட இன்னும் முக்கியமான விஷயம் மோஹித் நந்தல் இல்லை. மோஹித் நந்தல் இருந்ததுன்னா கண்டிப்பாக டாப் ஃபைவ்ல அவரை கொண்டு வந்திருப்பேன். ஏன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ் போன சீசன் எழுபது பாயிண்ட் எடுத்தார். இப்போ அந்த க்ரீன் சிக்னல் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு கமிட்டிலேருந்து, உங்களுக்கு தெரியும். அது ஒரு ஹெல்த் இஷ்யூனால சில செக்கிங்லாம் நடந்துட்டு இருக்கு. அது வரபடி வரட்டும். அதனால் அவரை நான் பிக்சரில் கொண்டு வரல, சியானாவே நடுவில் கொண்டு வரல, because they're all rounders. So நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னை பொறுத்தவரை சுனில்குமார், கிஷன் தூல், யோகேஷ், Sahil Gulia and Sagar. இதுதான் என்னோட டாப் ஃபைவ். அஃப்கோர்ஸ் ராகுல் சேத்பால்லாம் இருக்கார், பட் எல்லாரையும் டாப் ஃபைவ்ல கொண்டு வர முடியாது இல்லையா? நீங்கள் வேணா சிக்ஸ் செவன் வச்சுக்கலாம். ராகுல் சேத்பால் போன சீசன் எழுபத்தி மூணு பாயிண்ட் எடுத்தார், ஏழு ஹைஃபை எடுத்தாருங்க அவர். எஸ், அவர் ஒரு ரைட் கார்னர் ஹரியானாக்கு விளையாண்டார். ஸோ இந்த மாதிரி பல டிஃபெண்டர்ஸ் இருக்காங்க.